போற்றி. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓங்கார ஆனந்தியே, ஓம் உலக நாயகியே, ஓம் உறவுக்கு உறவனாவளே, ஓம் உள்ள மலர் உவந்தவளே, ஓம் ஓதரிய பெரும்பொருளே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் உயிராய் நின்றவளே, ஓம் மருவத்தூர் அமர்ந்தாயே, ஓம் மனவாசை துடைப்பாய், ஓம் கவலை தவிர்ப்பாய், ஓம் ககனவெளியானாய், ஓம் புற்றாகி வந்தவளே, ஓம் பாலாகி வடிந்தவளே, ஓம் பாமரர் துயர் துடைப்பாய், ஓம் பண்ணாக இசைந்தாய், ஓம் பாமாவளர் உமந்தாய், ஓம் பாம்பொருள் ஆனாய், ஓம் சித்துரு அமர்ந்தாய், ஓம் செம்பொருள் நீயே, ஓம் சக்தியே நீயே, ஓம் சக்தியே நீயே, ஓம் சன்மார்க்க நெறியே, ஓம் சமதர்ம விருந்தே, ஓம் ஓங்கார உருவே, ஓம் உருவத்து குடையாய், ஓம் நீள்பசி தவிர்ப்பாய், ஓம் நிம்மதி தருவாய், ஓம் அகிலமே ஆனாய், ஓம் அந்தமும் இருந்தாய், ஓம் ஆன்மீக செல்வமே, ஓம் அனலாக ஆனாய், ஓம் நீராக நிறைந்தாய், ஓம் நிலனாக திணிந்தாய், ஓம் தூராக வளர்ந்தாய், ஓம் துணிபொருள் நீயே, ஓம் காராக வருவாய், ஓம் கனியான மனமே, ஓம் மூலமே முதலே, ஓம் முனைச்சுழி விதியே, ஓம் வீணையே இசையே, ஓம் விரைமலர் அணிந்தாய், ஓம் தத்துவம் கடந்தாய், ஓம் சகலமறை பொருளே, ஓம் உத்தமியானாய், ஓம் உயர்மொழி குருவே, ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய், ஓம் நீ நில தெய்வமே, ஓம் துரிய நிலையே, ஓம் துரிய தீத வைப்பாய், ஓம் ஆயிர உறைவாய், ஓம் அகிலமெல்லாம் ஆட்டியிருப்பாய், ஓம் கருவான மூலமே, ஓம் உருவான கோலம், ஓம் சாந்தமே உருவாய், ஓம் சரித்திரம் மறைந்தாய், ஓம் சின்ன முத்திரை தரிப்பாய், ஓம் சின்னத்தை வெறுப்பாய், ஓம் கையிரண்டு உடையாய், ஓம் கரை புரண்ட கருணை, ஓம் முற்றுரை கரத்தாய், ஓம் முனநல் உருவத்தாய், ஓம் யோகநல் உருவியே, ஓம் ஒளியன ஆனாய், ஓம் எந்திர திருவே, ஓம் மந்திர தாயே, ஓம் பிணி தவிர்த்து விடுவாய், ஓம் பிரிவு நோய் அனுபவிப்பாய், ஓம் மாயவன் தங்கையே, ஓம் சேயவன் தாயே, ஓம் திரிபுரத்தாலே, ஓம் ஒரு தவம் தெரிப்பாய், ஓம் வேண்டினை ஆழ்வாய், ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய், ஓம் அஞ்சனம் அருள்வாய், ஓம் ஆறுயிர் மருந்தே, ஓம் கண்ணொளி காப்பாய், ஓம் கருத்தொளி தருவாய், ஓம் அருள் ஒளி செய்வாய், ஓம் அன்பொழி கொடுப்பாய், ஓம் கனவிலே வருவாய், ஓம் கருத்திலே நுழைவாய்.